அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. செல்போனால் சீரழியும் இளைஞர்கள் போதை தரும் என்ற இரண்டாம் பதிவு. மேலும் பப்ஜி விளையாட்டால் ஏற்பட்ட விபரீதங்கள். பெற்றோர்கள் திட்டியதால் பள்ளிக்கு செல்லாமல் காட்டுப்பகுதிகளுக்கு 2 இளைஞர்கள் சென்று பப்ஜி விளையாடினார்கள். தேர்வுக்கு படிக்காமல் பப்ஜி கேம் விளையாடி கொண்டிருந்த மகனை பெற்றோர்கள் கண்டித்ததால் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டான். பப்ஜி விளையாட்டை தடுத்து நிறுத்தியதால் மகன் பெற்றோர்களை கொடூரமாக கொலை செய்தார் என்ற செய்திகளையும் பத்திரிகையில் காண்கின்றோம். நீண்ட நேரம் பப்ஜி விளையாடிய மாணவர் கடுமையான மன அழுத்தத்தால் மாரடைப்பால் உயிரிழப்பு. இப்படியும் ஒரு செய்திகளை காண்கின்றோம். தொடர்ந்து 6 மணி நேரம் பப்ஜி கேம் விளையாட்டியதால் சிறுவன் உயிரிழப்பு. அதாவது தொடர்ந்து 6 மணி நேரம் பப்ஜி கேம் விளையாடியதால் சிறுவன் உயிரிழப்பு. 10ஆம் வகுப்பு மாணவர் பப்ஜி விளையாடியதால் மனநலம் பாதிக்கப்பட்டார். இப்படியும் ஒரு சில செய்திகளை பார்க்கின்றோம். கணவர் நீண்ட நேரம் பப்ஜி விளையாடியதால் மனைவியுடன் அடிக்கடி சண்டை போட்டதால் மனைவி விவாகரத்து கொடுத்து பிரிந்துவிட்டார். 14 வயது பப்ஜி விளையாடி கொண்டிருந்த சிறுவன் சக சிறுவனை கத்தியால் குத்தினார். நீண்ட நேரம் பப்ஜி விளையாடிய இளைஞர் தண்ணீர் என்று நினைத்து அமிலத்தை எடுத்து குடித்து விட்டார். அதாவது வீட்டில் வைத்திருந்த இந்த மாதிரி ஆசிட்டு போன்றதை எடுத்து குடித்து விட்டார். அல் குர்ஆனில் 2வது அத்தியாயத்தின் 195வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது, உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள், நன்மை செய்யுங்கள் என்று. இப்போது உள்ள இளைஞர்களும் கைகள் செல்போன் ஒரேடியாக அந்த செல்போன்களை வைத்து நல்லதை எடுத்துக்கொள்ளாமல் கெட்டதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிறைய இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம். நல்லதை எடுத்துக்கொள்கின்ற இளைஞர்களை பார்க்கின்றோம். இப்படி இருக்கையிலே செல்போனை எந்த முறையில் நாம் உபயோகப்படுத்தணுமோ அந்த முறையில் தான் உபயோகப்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு அந்த காலங்களில் சோறு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஊட்டும் பொழுது குழந்தைகளை தூக்கி கொண்டு வெளியில் வந்து நிலாக்களை காட்டி, அணில் மற்ற மற்ற பறவைகளை காட்டி சோறு ஊட்டக்கூடியவர்களாக தாய்களை தான் நாம் காண வந்தோம் அந்த காலங்களில். இந்த காலங்களில் பாருங்கள், குழந்தை சாப்பிடட்டும் என்று மொபைலை கொடுக்கக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம். மொபைலை பார்த்து பார்த்து தான் அந்த குழந்தை சாப்பிடுகின்றது. அது என்ன சாப்பிடுது என்று அந்த குழந்தைக்கே தெரியாத அளவுக்கு நாம் காரணமாகி விடுகின்றோம். அந்த அளவுக்கு மொபைல் ஃபோன் மேல் மோகங்கள் நாமளே குழந்தைகளுக்கு ஏற்படுத்துகின்றோம் சிறு வயதிலிருந்தே. அதை நாம் தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த வசனத்தில் அல் குர்ஆனின் 4வது அத்தியாயத்தில் 29வது வசனத்தில் அல்லாஹு கூறுகிறார், உங்களையே நீங்கள் கொன்று விடாதீர்கள் என்று. இப்படி சில குர்ஆன் வசனங்களை காணுகின்றோம். அந்த வகையில் நம் குழந்தைகளை நாமே கெடுக்காமல் குழந்தைகள் ஆரோக்கியத்திற்காக நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டுமே தவிர சாப்பிடட்டும் என்று மொபைலை கொடுத்து குழந்தைகளின் மனநலங்களை கெடுக்காதபடி நாம் இருந்து கொள்வோம் என்று இந்த இரண்டாவது பகுதியை முடிக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பகுதி அடுத்த வீடியோவில் காணுவோம்.